நாமக்கல்லில் அந்த கிட்னி விவகாரம் நாட்டையே உலுக்கிய ஒரு பிரச்சனையாக இருந்தது. இந்த கிட்னி விவகாரம் தொடர்பாக, அதாவது நாமக்கல் மாவட்டத்தில் நடைபெற்ற கிட்னி விற்பனை வழக்கில் தற்போது வரை நடைபெற்ற விசாரணை அறிக்கையை தாக்கல் செய்ய உத்தரவிட்டு வழக்கு விசாரணையை நவம்பர் 11ஆம் தேதிக்கு மெட்ராஸ் உயர் நீதிமன்ற மதுரை அமர்வானது ஒத்திவைத்திருக்கிறது. இந்த வழக்கின் பின்னணி பார்த்தீர்களானால், பரமக்குடியைச் சேர்ந்த சக்தீஸ்வரன் என்பவர் உயர்நீதிமன்ற மதுரை அமர்வில் ஒரு வழக்கை தொடர்கிறார். அந்த வழக்கில் நாமக்கல் மாவட்டத்தில் நடைபெற்ற கிட்னி விற்பனை வழக்கை சிபிஐக்கு மாற்றக் கோரி வழக்கு தாக்கல் செய்திருந்திருக்கார் அவரு. இந்த வழக்கு கடந்த மாத நீதிபதிகள் விசாரணைக்கு வந்த பொழுது தென்மண்டல காவல்துறை தலைவர் தலைமையில் சிறப்பு குழுவை நீதிமன்றம் அமைத்து உத்தரவிட்டிருந்தது. இந்த நிலையில் இந்த வழக்கு இன்று உயர்நீதிமன்ற மதுரை அமர்வில் நீதிபதிகள் அனிதா சுமந்த், குமரப்பன் ஆகியோர் அமர்வில் விசாரணைக்கு வந்தது. அப்போது அரசு தரப்பில் கூடுதல் தலைமை வழக்கறிஞர் அஜ்மல் கான் ஆஜராகி விசாரணை குறித்து அறிக்கையை சீலிட்ட கவர்ல தாக்கல் செஞ்சாரு. மேலும் இந்த வழக்கில் 3 பேர் கைது செய்யப்பட்டிருக்காங்க அப்படின்றதையும் தெரிவிச்சாரு. அப்போது மனுதாரர் தரப்புல வழக்கறிஞர் இந்த வழக்கில் பதிவு செய்யப்பட்ட முதல் தகவல் அறிக்கை, அதாவது எஃப்ஐஆரை பிளாக் செய்து வைத்திருக்கிறார்கள், எனவே முதல் தகவல் அறிக்கை நகலை எங்களுக்கு வழங்க வேண்டும் அப்படின்னு கேட்டாரு. அவர் வாதத்தை முன் வச்சாரு. இதை தொடர்ந்து நீதிபதிகள் மனுதாரருக்கு இந்த வழக்கின் எஃப்ஐஆர் நகலை வழங்க உத்தரவிட்டாங்க. அதுபோக பிளாக் செய்ததை நீக்க வேண்டும், அந்த எஃப்ஐஆர் நகலை யாருனாலும் பார்க்கலாம் ஆன்லைன்ல, அந்த மாதிரி எஃப்ஐஆர் நகல் எடுத்துக்கிறதுனா எடுத்துக்கிறலாம், அந்த மாதிரியான பிளாக் செஞ்சு வச்சிருக்கிறத நீக்கணும் அப்படின்னு உத்தரவு போட்டுட்டு மேலும் விசாரணைக்கு கால அவகாசம் வழங்கப்படுகிறது. இந்த வழக்கின் விசாரணை அறிக்கையை தாக்கல் செய்ய வேண்டும். இந்த நீதிமன்றத்துல நீங்க வந்து இப்ப நவம்பர் 11ஆம் தேதிக்குள்ள தாக்கல் செய்யணும்னு சொல்லிட்டு இந்த வழக்கு விசாரணையை நீ நவம்பர் 11ஆம் தேதிக்கு ஒத்தி வச்சிருக்காங்க நீதிபதிகள்.